Malikappurathamma மிகவும் அழகான சக்தி வாய்ந்த அரக்கியாக பிறந்தார். மேலும் புத்திசாலித்தனமாகவும் இருந்ததால் பலரின் கவனத்தை ஈர்த்தார். ஆனால் அவரின் அரக்கத்தன்மை காரணமாக மனிதர்கள் மற்றும் தெய்வங்களுக்கு ஆபத்தாக கருதப்பட்டார். ஐயப்பன் மகிஷியை வீழ்த்திய பின் மிகவும் புகழ் பெற்றார். Malikappurathamma ஐயப்பனின் வீரத்தையும் அருளையும் அறிந்து அவரை திருமணம் செய்ய விரும்பினார். அவர் நேரடியாக ஐயப்பனிடம் சென்று தனது ஆசையை வெளிப்படுத்தினார். ஆனால் ஐயப்பன் தனது வாழ்நாள் முழுவதும் பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பதாகவும் தெய்வீக நோக்கங்களுக்காக மட்டுமே தனது வாழ்நாளை முழுவதும் செலவழிக்கப் போவதாகவும் மாளிகப்புரத்தம்மாவிற்கு தெளிவாக எடுத்து கூறினார். இதை கேட்டு Malikappurathamma மனம் உடைந்தார். ஆனால் அவரது பக்தி ஐயப்பனின் மீது சிறிதளவும் குறையவில்லை. Malikappurathamma தனது காதலை தியாகமாக மாற்றி ஐயப்பனை முழுமையாக வணங்கத் தொடங்கினார். அவர் ஒரு சக்தி வாய்ந்த தேவியாக மாறி பக்தர்கள் மத்தியில் புகழ் பெற்றார். Sabarimala க்கு அருகில் மாளிகப்புரத்தம்மாவிற்கு தனியான கோயில் உள்ளது. இந்த கோவிலில் வரும் பக்தர்கள் மாளிகப்புரத்தம்மாவை வணங்கி ஐயப்பனின் அருளை பெறுகிறார்கள். மேலும் Malikappurathamma பக்தர்களுக்கு உடனடியாக வரத்தை அளிக்கும் தேவியாக பார்க்கப்படுகிறார். அவரது கோயிலுக்கு செல்லும் பக்தர்கள் வாழ்வில் சகல நலன்களையும் பெறுவார்கள் என்று நம்பப்படுகிறது.